அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நிகழவிருக்கக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைந்திருக்கிறது. இந்த காலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க பெற போகிறது? உங்களுடைய குடும்ப நிலவரம், பொருளாதாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், நிதி நிலைமை, பொருளாதார வளமை, கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன விஷயங்களில் கூட பெரிய அளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு உஷாராக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் வந்து தந்தை வழி உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படலாம். நண்பர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி அவர்கள் மூலமாக வாழ்க்கையில் நல்ல திருப்பமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கிறதுடன் லாபமும் படிப்படியாக உயருங்க. அதே போல் இந்த காலகட்டம் நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சற்று சிரமம் இருக்கத்தான் செய்யும். பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாகவே இருக்குங்க. இருப்பினும் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாக பெறுவீங்க. காரணம் உறவினர்களுடைய வருகையால அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான வழிவகைகள் வந்து பிறக்க செய்யுங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்கிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். அதே மாதிரி சிலருக்கு தாய் வழி உறவினர்கள் வழியில சில சங்கடங்கள் ஏற்படலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால வீண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. குடும்ப விஷயங்கள்ல அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க கூடாது. வாகனத்துல செல்லும் போது கவனமா செல்வதன் மூலமா விபத்துக்களை தவிர்க்கலாம். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் படிப்படியாக விலகவும் செய்யும். குடும்ப உறுப்பினர்கள் தங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவாங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயங்கள் உருவாகலாம். பணவரவு கணிசமாக இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும் ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாக பெறுவீங்க.
உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகலாம். அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடும்ப பெண்கள் பக்கபலமாக தங்களுக்கு எப்பொழுதுமே இருப்பாங்க. ஆனாலும் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவோ அல்லது வாங்கவோ வேண்டாங்க. வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படலாம். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கப்பெறலாம். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் தங்கள் பணிகளில் உதவிகரமாகவே இருப்பாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அதே போல இந்த நேரம் தங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நல்ல நல்ல எண்ணங்கள் இருந்தா அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றியும் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை நல்லபடியாகவே இருக்கும். பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். பெண்களால நன்மை உண்டாகும். அதே போல உறவினர்களால நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிச்சிடும். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே இருக்கும். நண்பர்களால நன்மை உண்டாக பெறுவீங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சிலருக்கு தடைபட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். அதே மாதிரி அலுவலகத்தில் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். சிலருக்கு பதவி மாற்றமோ இடமாற்றமோ ஏற்படலாம். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமோ போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாகவே கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தினர் வகிக்கக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். உறவினர்களும் தங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் ஓரளவுக்கு அனுகூலங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். பொருளாதார வசதியை திருப்தி தருவதாகவே இருக்கப்பெறும். அதே போல எதிரிகளும் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருங்க. தங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ்வப்பெயர் சிறிது சிறிதாக விலகும். குடும்பத்துல மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல இழுபறியான நிலையே இருக்கும். அவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் வாங்குவீங்க. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உறவினர்களால் ஓரளவுக்கு அனுகூலம் இருந்தாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படும். சகோதரிகளின் அன்பு ஆதரவு தங்களுக்கு மகிழ்ச்சி தரும். தாய்மாமன் வகை உறவுகளால் சில தர்மசங்கடமான சூழ்நிலையை எதிர்கொள்ள நேரிடலாம். அதே போல புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். அதே சமயம் பொருளாதார நிலை உயரவும் ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடன்கள் அடைபடும் என்றாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவதும் நல்லதுங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் தலைகாட்டலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்தில் பணப்புழக்கம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு இந்த காலம் பிரகாசமான ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். தன, குடும்ப, வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 6, 8, 10வது இடங்களை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் அனைத்துமே விலகவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போக அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. தங்களை எதிர்த்தவர்களே தங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். வம்பு வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயருங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகலாம். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணியில இருப்பவர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலர் புதிய வீட்டுல பால் காய்ச்சுவாங்க. பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். விவசாயிகள் வேளாண்மையில முழுமையான கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த நெருக்கடி நீங்கும். வேலையின் காரணமா வெளியூருக்கு சென்று வந்த நிலை மாறவும் ஆரம்பிக்கும். கணவர் பிள்ளைகளுடன் வசிக்கக்கூடிய நிலை உருவாகலாம். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல துணிச்சலையும் தைரியத்தையும் இயல்பாகவே கொண்டு வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் பல வகையான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் உருவாக மற்றொரு புறம் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியமாகிறது. பிள்ளைகளால சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் என்றாலும் நீங்க எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் தங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவே இந்த காலகட்டத்தில் அமையப்பெறுவீங்க. அதன் காரணமா பிள்ளைகள் மூலமா உருவாகக்கூடிய பிரச்சனைகளையும் கொஞ்சம் நிதானத்தோடு அணுக வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தில் தேவைக்கேற்ற வருமானம் இருக்க பெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றமடைய வாய்ப்புகள் இருக்கு. பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வர வாய்ப்புகள் இருக்கு.